Alamelu Alamelu
வாங்குங்க.
அலமேலு, இந்தாம்மா
என்னதுங்க?
மல்லிப்பூமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தாம்மா வச்சுக்க.
தாங்க. ஏங்க கொஞ்சமா வாங்கிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு?
அலமேலு, இதை வாங்கிட்டு வந்தாதான் நீ ரொம்ப சந்தோஷப்படுவா. இதையாவது நான் நிறைய வாங்கி தரேனே, தலை நிறைய வச்சுக்க அலமேலு.
ம் சரிங்க, தலை வாரிட்டு வைக்கேன்.
அலமேலு, பூவை பார்த்த உடனே முகம் பூ மாதிரியே சிரிக்குது அலமேலு.
வாங்க.
வெக்கத்தை பாரு அலமேலு.
ஆ சொல்லுங்க.
எங்க தோட்டத்துல கூட கூடையா மல்லிப்பூ பறிக்கல அலமேலு.
ம் தெரியுங்க, நானும் தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆமா அலமேலு, நான் எங்க வீட்டுல மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கியா, உனக்கு தலையில வைக்க மட்டும் மல்லிப்பூ இல்ல, உன்னைய பூவாலேயே ஜோடிச்சிருவேன். அவ்வளவு மல்லிப்பூ கிடைக்கும் அலமேலு.
ஆமாங்க, அதுவும் நம்ம தோட்டத்து மல்லிப்பூ எவ்வளவு வாசனையா இருக்கும் பத்தியலா.
ஆமா அலமேலு, தோட்டத்துக்குள்ள போனாலே நம்ம மேல வாசனை வந்து ஒட்டிக்கிடும். அதெல்லாம் ஒரு கால அலமேலு. இப்ப என்னால அந்த தோட்டத்துக்குள்ளேயே போக முடியாது.
கவலைப்படாதங்க, உங்க அம்மாவும் உங்களை மனசு மாதிரி ஒரு நாள் ஏத்துக்கிடுவாவ.
ம் சரி அலமேலு, அதான் அம்மா வீட்டு பக்கம் வந்து போயிருக்காவல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான் அலமேலு. சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரையும் ஏத்துக்கிட்டோம்னா வீட்டுக்கு போயிடலாம்.
எனக்கு அங்க போகவே இஷ்டம் இல்லைங்க. அதையும் ஏத்துக்கிட்டாலும் நம்ம இப்படியே இருந்துடலாம். தூரத்துல இருந்தே பாத்துக்கிடலாங்க, அதுதான் நம்மளுக்கு நல்லது.
ஏன் அலமேலு?
என்னைக்குனாலும் நம்மள ஓடி போனவியன்னு குத்தி தாங்க காட்டுவாவ. ஒரு நாளும் அதையும் மனசார ஏத்துக்கிட மாட்டாவ.
அதுவும் சரிதான் அலமேலு.
ஏங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எங்க கேட்டா நீங்க வருத்தப்படுவீங்களோன்னு கேட்காமலே விட்டுட்டேங்க.
என்ன அலமேலு?
அது நம்ம வேற ஊருக்கு போயிருவோமா?
ஏன் அலமேலு எதுக்கு இப்படி பேசியா? இந்த ஊர்ல இருந்தாவது எங்க அப்பா அம்மாவையும் அக்கா அக்கா பிள்ளைகளையும் எட்டியாவது பாத்துக்கிட்டு இருப்பேன். எங்க அம்மையும் ரெண்டு மூணு வாட்டி வந்து பாத்துட்டு போனாவன்னு சொன்னா. வேற ஊருக்கு போயிட்டா எப்படி அலமேலு அவியலை நம்ம பார்க்க முடியும், அவிய நம்மள பார்க்க முடியும்?
இல்லைங்க, இந்த ஊர்ல வியாபாரம் பண்ணா எல்லாரும் கேவலமா நினைக்காவ. வேற ஊர்ல போய் வியாபாரம் பண்ணா எதுவும் நினைக்க மாட்டாவல்ல, அவியலுக்கும் தெரியவும் செய்யாது.
அலமேலு, யாரும் ஏதோ சொன்னாவ்லோமா?
எதுவும் சொல்லலைங்க, சிலவிய நினைக்காத அதான் சொன்னேன்.
ஏன் அலமேலு இப்படி இருக்கா? யாராவது ஏதாவது சொன்னாவன்னா என்கிட்ட சொல்லு அலமேலு. இப்படி எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வைக்காத. எதுவும் பிரச்சனையா அலமேலு?
ஒன்னும் இல்லைங்க, நான் கடை போட்டாலே எங்க அம்மா வந்து ஏசியாவ, எங்க மைனி வந்து ஏசியாவ. அதனாலதான் சொன்னேன் அவியலுக்கெல்லாம் கௌரவ குறைச்சலா இருக்கா நம்ம இட்லி கடை போடுறது. வேற ஊர்ல போய் வியாபாரம் பண்ண அவியலுக்கு தெரியாதுல்ல.
அலமேலு, ஏசுற மாதிரியாவது நம்ம கிட்ட பேசுறாப்லேன்னு சந்தோஷப்பட்டுக்க அலமேலு. அதுக்காக நம்மள தேடி வராப்லேன்னு நினைச்சுக்க.
என்னங்க சொல்றீங்க, எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்க சொல்றீங்களா?
வேற என்ன பண்ண அலமேலு?
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவியலுக்கே புரிய வரும், நாம செஞ்சது தப்பு இல்ல சரிதான்னு. அன்னைக்கு நம்மள ஏசின வாயெல்லாம் வாழ்த்து அலமேலு.
எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க, கஷ்டமா இருக்கு. உங்க அம்மா வந்து ஏதோ பேசியாவளேன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா நாளைக்கு மஞ்சுக்கு கல்யாணம், நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பத்தியலா?
அலமேலு, எங்க அம்மா எங்க அக்காக்கும் எங்க அப்பாக்கும் பயந்து இருப்பா அலமேலு. அதனாலதான் நம்ம கிட்ட சொல்லல, இல்லன்னா சொல்லிருப்ப அலமேலு.
சொன்னா மட்டும் நம்ம என்ன போகவா போறோம்? உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா, அக்கா பிள்ளையோட கல்யாணம், அதுக்கு கூட நம்மளால போக முடியலையேங்க. இதை நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாத அலமேலு, ஒரு நாள் எல்லாம் மாறும். இன்னைக்கு வர வேண்டாம்னு நினைக்கிறவிய நாளைக்கு நம்ம வந்தாதான் எந்த விசேஷம்னாலும் நடக்கும்னு சொல்லுவாவ. அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அலமேலு. இந்த மல்லிப்பூவை என்கிட்ட கூட நானே வச்சு விடி.
ஏங்க தலையழைச்சிட்டு வைக்கனே?
நல்லாதான் இருக்கு அலமேலு, நான் அப்படியே வச்சு விடிய திரும்பு.
ம் சரிங்க.
அலமேலு, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ம் சொல்லுங்க.
நம்ம நாளைக்கு மஞ்சு கல்யாணத்துக்கு போவோமா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா அலமேலு, நம்ம மஞ்சு கல்யாணத்துக்கு போவோம். யாரு என்ன சொல்லியாவன்னு பாப்போம்.
ம் சரிங்க.
அலமேலு, பூ வச்ச உடனே தேவதை மாதிரி இருக்கா அலமேலு.
அப்படியா?
ம் ஆமா அலமேலு, என் பொண்டாட்டி எனக்கு எப்பவுமே தேவதை தான். எம்மா எம்மா
என்ன அருணே?
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
என்னது வெளியே போறியா? எங்க போற?
சும்மாதாம்மா, அப்படியே வெளியே போயிட்டு வரேன்.
நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு நீ எங்கேயும் போக கூடாது, ரூமுக்கு போ.
எம்மா, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு நான் உங்ககிட்ட அப்பவே சொல்லிட்டேன். நீங்க எதுவுமே பண்ணாம நாளைக்கு கல்யாணம் நாளை மறுநாள் கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்காதுங்க இப்படி.
அருணு, உன்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுதானே நாங்க முடிவு எடுத்தோம். எங்க இஷ்டத்துக்கு நாங்க எந்த முடிவு எடுக்கலையே. நீயே நாங்க எடுத்த முடிவுக்கு சம்மதிச்சல்ல.
எம்மா
என்ன அருணே என்ன?
எம்மா, எனக்கு வேற பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல.
அத பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி நீ சொல்லியிருந்தா நான் அவிய வீட்டுல சொல்லியிருப்பேன். இப்ப என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அருணே. ஒழுங்கா நாங்க பார்த்த பொண்ணு கட்டிக்க. பொண்ணு நல்லா அழகா கிளி மாதிரி இருக்கா. நீ இவ்வளவு விட என்ன அழகுல கூடுன பொண்ணு பாத்துட்டா?
அம்மா, உங்களுக்கு சொல்ல பயமா இருந்தா வாங்க, நானே வந்து சொல்றேன். இப்பவே உங்க வீட்டுக்கு போய் இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லிடலாம்.
அப்படி போய் சொன்னான்னு வச்சுக்கியா இந்த ஊர்லயே நம்மளால இருக்க முடியாது. அந்த மஞ்சுவோட பாட்டி ஒரு ஆள் போதும், அந்த பேட்டி பேசும். நீ எல்லார்கிட்டயும் அம்மாவையும் அப்பாவையும் பேச்சு வாங்க வைக்கலான்னு பாக்குறியோ?
இல்லம்மா, இன்னைக்கே நிறுத்திட்டோம்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதுல்ல.
என்னது கஷ்டமா இருக்காதா? ஏற்கனவே அந்த பிள்ளையோட கல்யாணம் நின்றுருக்கு, ரெண்டாவது தான் உன்னை மாப்பிள்ளைய பாத்திருக்காவ. இதுவும் நின்னு போச்சுன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா அருணே. அம்மா சொல்லிய தயவு செஞ்சு கேளு. இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். சொத்து பத்தெல்லாம் வரப்போது, நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. தோட்டத்தை பார்த்துட்டு வீட்டுல இருந்தே சாப்பிடலாம்.
எனக்கு இஷ்டம் இல்லம்மா.
உனக்கு இஷ்டம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நீ இந்த பிள்ளைய தான் கட்டிக்கிடணும். உள்ள பாருனே. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு நீ வெளியே எங்கேயும் போக கூடாது, உள்ள போ. நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு வரைக்கும் இவன் இப்படி சொல்லிட்டு திரியானே. இவனை இப்படியே சும்மாவே விடக்கூடாது. காவலுக்கு ஆள் வைக்கணும். அப்பதான் இவன் எங்கேயும் வெளியே போக மாட்டான். இந்த விஷயம் பொண்ணு தாய் வீட்டுக்கு தெரிஞ்சா அவன் என்ன நினைப்பா? யாரு காதுக்கும் போகாம பாத்துக்கிடணும். அதுக்கு இவன் வாயை மூடிட்டு இருக்கணும். சில்பா, சில்பா. என்னம்மா? அசோக்க வர சொல்லுமா. சரிம்மா. அசோக் இவன் பக்கத்துல இருந்தாதான் இவன் வாயை மூடிட்டு இருப்பான். இவன் வாயை அடைக்க அவன் ஒருத்தனாலதான் முடியும்.
அம்மா என்னம்மா?
ஐயா அசோக்கு, நீ எப்பவுமே தம்பி கூடயே இருயா, அவனை விட்டு எங்கேயும் தள்ளி போகாத.
அம்மா தம்பி கூடயே இருந்தா கல்யாண வேலையெல்லாம் எப்படிம்மா பாக்குறது?
அத நானும் உங்க அப்பாவும் பாத்துக்கிறியோம். நீ கல்யாணம் முடியிற வரைக்கும் தம்பி கூடயே இரு. அவனை கல்யாணத்துக்கு கிளப்பி கூட்டிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு.
ஏமா தம்பிக்கு கிளம்ப தெரியாதா? அவன் என்ன சின்ன பிள்ளையா?
ஐயா உன் தம்பி இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படிங்க.
என்னது வேண்டான்னு சொல்றானா? அன்னைக்கு என்னவோ பொண்ணை பிடிச்சிருக்கு, கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். என்னம்மா மாத்தி மாத்தி பேசுறான்?
அதான் எனக்கும் புரியல. இப்ப இந்த பிள்ளை வேண்டாங்க, வேற பிள்ளை பிடிச்சிருக்குங்க. இவனால கல்யாணத்துல எதுவும் பிரச்சனை வந்துருமோ எனக்கு பயமா இருக்கு அசோக்கு. நீ கொஞ்சம் கூட இருந்து பாத்துக்கப்பா.
ம் சரிங்கம்மா.
அவனை வேற யார்ட்டையும் பேச விடாத. கல்யாணம் முடியிற வரைக்கும் வாயே திறக்க கூடாது. அதையும் மீறி திறந்தா வாயிலே ரெண்டு போடு, அப்பதான் அவன் அடங்குவான். சின்னவனாச்சேன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அது தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியுது. கொஞ்சம் பாத்துக்க அசோக்கு.
ம் சரிங்கம்மா, தம்பிய நான் பாத்துக்கிறேன்.
இவன் பக்கத்துல இருந்தாதான் அவன் வாயை மூடிட்டு இருப்பான். இந்த கல்யாணமா எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கும்.
நாளைக்கு அவனுக்கு கல்யாணம், அந்த கல்யாணத்தை நான் எப்படி நிறுத்துவேன்? இந்த உலகத்துல எனக்கு யாரும் உதவி செய்வா?
ஏன் இல்லை நெட்டமாரி, நான் இருக்கிறேன். நெட்டமாரி, நீ அழுறது
ஏன் பார்த்தா தெரியலையோ, நான் தான் அழுதுட்டு இருக்கேன்.
எதுக்குடி அழுதுட்டு இருக்க?
நான் அழுகுறது பார்த்து உனக்கு காமெடியா இருக்கோ?
கொஞ்சம் காமெடியா தான் இருக்கு.
எதுக்குடி இப்படி சொல்றா?
பின்ன நீ அழுது நான் பார்த்ததே இல்லல்ல, அதான் கொஞ்சம் காமெடியா இருக்கு. ஆமா, எதுக்கு அழுதுட்டு இருக்க? உன் தங்கச்சி உன் சாக்லேட்டே புடுங்கி சாப்பிட்டாளா?
அந்த குட்டி சாத்தானாலதான் எல்லா பிரச்சனையும்.
ஐயோ, என்ன பண்ணா?
நான் அவர் என்னை லவ் பண்றவர் இருக்கார்ல, அவரு வீட்டுக்கு வந்தாரா, அவர்கிட்ட பேச போனேன். என் தங்கச்சி அதை பார்த்து எங்க அம்மாட்ட பாட்டு கொடுத்துட்டா. எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே போனா அவனை காலை நறுக்கி விடுவேன்னு சொல்லிட்டா.
அவ்வளவுதானே
என்னது அவ்வளவுதானேவா? அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒழுங்கா வீட்டை விட்டு வந்துரு, அப்பதான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொன்னாரு. இல்ல மஞ்சு கழுத்துல தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டாரு. நானே அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறேன்னு தெரியாம கவலையில உட்காந்துருக்கேன். நீ என்னடானா என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா.
லூசு, நாளைக்கு கல்யாணம்.
எனக்கும் தெரியும்.
ஐயோ கடவுளே, நீ என்ன வேணாலும் பண்ணு, அதை மட்டும் செய்யாத. பார்க்கவே சகிக்கல.
கீதா ஹெல்ப் பண்ணு கீதா, நான் அவரை எவ்வளவு லவ் பண்றேன் தெரியுமா?
அவனே இந்த ஊருக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்தான். அதுக்குள்ள உனக்கு வந்ததுக்கு பேர் லவ், இதுக்கு நான் ஹெல்ப் வேற பண்ணணுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. மஞ்சுவே அவனை கல்யாணம் பண்ணிட்டு போகட்டும். ஏய் அழாதடி.
அப்ப ஹெல்ப் பண்ணு.
நான் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணுனா? வேணும்னா நீயும் அலமேலு ஓடின மாதிரியே ஓடி போயிரு.
அப்படிலாம் வாட முடியாது, எங்க அம்மா என்னைய கொன்றுவா.
சரி ஓகே, அப்படின்னா அவனை மறந்துடு.
ஆ மறக்கவும் முடியாது.
லூசடி நீ, மறக்கவும் முடியாது ஓடவும் முடியாதுன்னா என்னதான் பண்றது?
எனக்கும் தெரியல கீதா, ஹெல்ப் பண்ணுடி.
அப்ப பேசாம பாயசம் சாப்பிடு.
என்னது பாயசமா?
ஆமா, பாயசம் வடை பொங்கல் கேசரின்னு வச்சு ஃபுல் கட்டு கட்டிட்டு படுத்து தூங்கிடு. அங்க நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். ஏய் வாய மூடி, பாய்சன் சாப்பிடுன்னு சொன்னேன். விஷம் விஷம்.
என்னது விஷமா?
ஆமா, அதை சாப்பிட்டு எல்லாம் சரியா போயிடும்.